மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, வேதத்தில் உள்ள மகத்துவங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, அறியும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் நிறைய ஆலோசனைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் நீக்குகிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை உண்டு என்று நாம் வாசிக்கிறோம். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தெய்வமே, இரக்கமுள்ள பிதாவே, இப்பொழுதும் பலவீனத்தோடு வியாதிகளோடு இருக்கப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாதிகளை கர்த்தர் அப்புறப்படுத்தி பரிபூர்ண விடுதலையை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.